அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவினால் சபிக்கப்பட்ட நான்கு நபர்களை நாம் பார்த்து வருகிறோம். அதிலே மூன்றாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லஅனல்லாஹு மன் ஆவா முஹ்திசன். புதிதாக ஒரு காரியத்தை உருவாக்கக்கூடிய ஒருவருக்கு யார் ஆதரவு அளிக்கிறாரோ, அடைக்கலம் தருகிறாரோ அவரை அல்லாஹ் சபித்து விட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். புதிதாக உருவாக்கக்கூடிய விஷயம்னா என்ன? இரண்டு கருத்துக்கள் இதற்கு சொல்லப்படுகிறது. ஒன்று, பிதஅத்தான காரியங்கள், மார்க்கம் அனுமதிக்காத, மார்க்கத்தில் அதற்கான வழிகாட்டுதல் இல்லாத, அவராக சுயமாக மார்க்கம் என்று நம்பி ஒரு காரியத்தை ஒருவர் செய்கிறார் என்றால் அதற்கு பிதஅத் என்று இஸ்லாம் அதற்கு பெயர் தருகிறது. இந்த பிதஅத்தான காரியங்கள் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. குல்லு முஹதசத்தின் பிதஆ, மார்க்கத்தில் புதிதாக உருவாக்கப்படக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் பிதஅத்தாகும். புதிதாக உருவாக்கப்படுறது அப்படின்னா அல்லாஹு, ரசூல் அல்லது சஹாபாக்கள் அவர்களுடைய வழிகாட்டுதல் எதுவும் இல்லாமல் இவராக சுயமாக ஒரு விஷயத்தை மார்க்கம் சொல்லி அவர் செய்கிறார் அப்படின்னா அது பிதஅத். அந்த ஒவ்வொரு பிதஅத்தும் வழிகேடு என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த வழிகேடு நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துரும். இப்போ இந்த பிதஅத்தான காரியத்தை ஒருத்தர் செய்கிறாரு, அப்படி செய்யக்கூடிய நபருக்கு இன்னொருத்தர் ஆதரவு அளிக்கிறார், அதுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, அவருக்கு அடைக்கலம் கொடுக்கிறாரு அப்படின்னா அல்லாஹு தாலா அவ்வாறு அடைக்கலம் தரக்கூடியவரை சபித்து விட்டான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிதஅத்தான காரியங்களை செய்யக்கூடியவருக்கு சப்போர்ட் பண்ணுறார் பார்த்தீங்களா, அவருக்கு அல்லாஹ்வுடைய சாபம் ஏற்படும். இரண்டாவது கருத்தாக சொல்லப்படுகிறது, புதிதாக உருவாக்கப்படக்கூடிய விஷயம் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா ஃபித்னாக்கள், குழப்பங்கள், சமுதாயத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துறது அல்லது ஒரு குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துறது, மஹல்லாக்கு இடையே பிரச்சனைகளை உருவாக்குறது, அல்ல ரெண்டு பேருக்கு மத்தியில் சண்டை மூட்டி விடுறது, இப்படி இந்த ஃபித்னாக்களை குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடியவருக்கு யார் சப்போர்ட் பண்ணுறாரோ அவரை அல்லாஹ் சபித்து விட்டான் என்றும் இதற்கு பொருள் தரப்படுகிறது. அல்லாமா இப்னுல் ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், முஹ்திஸ் என்ற வார்த்தையை கொண்ட அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னால் அநியாயம் செய்கிறது.
அக்கிரமங்கள் செய்கிறது. ஒருத்தர் அநியாயமாக நடக்கிறாரு, அக்கிரமமாக செயல்படுறாரு, அவருக்கு இன்னொருத்தர் சப்போர்ட்டாக நிற்கிறாரு, அவர் பக்கத்தில் போய் நிற்கிறாரு, அவருக்கு உறுதுணையாக இருக்கிறாரு அப்படின்னா அல்லாஹு தாலா அந்த கூட நிற்கிறவரை சபிச்சான். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, பாவம் செய்யக்கூடியவருக்கு யாரெல்லாம் உறுதுணையாக இருக்கிறார்களோ, அதற்கு தூண்டுகோலாக இருக்கிறார்களோ, அதற்கு சப்போர்ட் செய்கிறாங்களோ, அவங்களுக்கு அடைக்கலம் தருகிறார்களோ, அவர்கள் அல்லாஹுவினுடைய சாபத்தை பெற்றவர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், வைதா ராய்தல்லதீன யஹூதூன ஃபி ஆயாத்தினா, அல்லாஹுவினுடைய அத்தாட்சிகளை, அல்லாஹுவினுடைய இறை வசனங்களை யார் கேலி செய்யக்கூடிய நோக்கத்தில் அமர்கிறார்களோ அவங்க கூட போய் நீங்கள் உட்காராதீங்க அப்படின்னு சொல்கிறான். ஒருத்தர் அல்லாஹ்வை கேலி பண்ணுறாரு, அல்லது சரியத்தை விமர்சனம் பண்ணுறாரு, ரசூலை விமர்சனம் பண்ணுறாரு, அனாவசியமான காரியங்களை ஈடுபடுறாரு அப்படின்னா அங்கே போய் நாம் உட்காரக்கூடாது. நாம் ஈடுபடலை, நாம் அல்லாஹுவை விமர்சனம் செய்யலை, ரசூலை விமர்சனம் செய்யலை, சரியத்திற்கு மாற்றமான காரியங்கள் நாம் செய்யலை, நம்ம கூட போய் தான் உட்கார்ந்தோம், அதுவும் தவறு. ஏன்னா அப்படி உட்காரும் பொழுது அவருக்கு கூடுதலாக ஒரு உற்சாகம் ஏற்படும். நம்ம கூட ஒரு ஆள் நிற்கிறாரு, கூட ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு அவர் இன்னும் வேகமாக விமர்சனம் செய்ய ஆரம்பிப்பார். ஒரு ஆள் கூட சப்போர்ட்டுக்கு நிற்கிறாருன்னு சொல்லி தெரியும் பொழுதே ஒருத்தருக்கு இன்னும் கூடுதலாக அவருக்கு தைரியம் பிறந்துடும், துணிச்சல் வந்துடும். அப்போ அவர் அந்த பாவத்தை செய்வதற்கு நாம் உறுதுணையாக ஆகிறோம், அவருக்கு சப்போர்ட்டாக ஆகிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பாவத்திற்கு துணை புரியக்கூடியவர்களை அல்லாஹ் சபித்தான்னு சொன்னாங்க. அந்த துணையாக நிற்கிறவருக்கே அல்லாஹ்வுடைய சாபம் அப்படின்னா பாவம் செய்யக்கூடியவருக்கு அல்லாஹுவினுடைய சாபம் ஏற்படும் என்பதில் ஐயம் ஏதும் இல்லை. அப்போ பாவம் செய்யக்கூடியவருக்கு எந்த காலத்திலும் நாம் துணையாக ஆகிடக்கூடாது, அவருக்கு சப்போர்ட் செய்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் பேசிடக்கூடாது, செஞ்சிடக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் ஒரு பெண்மணி திருடிட்டாங்க. அந்த பெண்மணி உயர்ந்த குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண்மணி. திருடுனா கையை வெட்டணும் அப்படிங்கிறது சரியத்தினுடைய சட்டம். அப்போ மக்காவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் பேசணும். ஏன்னா திருடுனா கையை வெட்டிடுவாங்க, அது பெரிய குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண்மணி, அவங்க கையை வெட்டினா அது பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்லி பெருமானார்கிட்ட போய் பேசணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாங்க. ஆனால் அவங்கள்ட்ட போய் பேசுகிறதுக்கு தயக்கம். உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள கூப்பிட்டு நீங்கள் போய் பேசுங்க. ஏன்னா அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நபித்தோழர், ரொம்ப ஃப்ரீயாக பேசக்கூடியவர், நீங்கள் போய் பேசுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவரும் அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி பெருமானார்கிட்ட போய் இந்த மாதிரி அந்த பெண்மணி திருடிட்டாங்க, அந்த பெண்மணி விஷயமாக உங்களிடத்தில் பேசுவதற்காக என்னை அனுப்பியிருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முகம் மாறிவிட்டது. கேட்டார்கள், அத்தஷ்ஃபஉ ஃபீ ஹத்திம் மின் ஹுதூதில்லா, அல்லாஹ்வினுடைய வரம்பு சட்டம் விஷயத்தில் நீ வந்து பரிந்து பேச வந்திருக்கிறியா அப்படின்னு கேட்டான். திருடினால் கையை வெட்ட வேண்டும் என்பது சரியத்தினுடைய சட்டம். சரியத்தினுடைய சட்டம் என்பது யாருக்காகவும் வளைந்து கொடுக்காது. அவர் பெரிய குடும்பத்தை சார்ந்தவர், வசதி படைத்தவர், அவர் பணக்காரர், அவர் பெரிய ஆள் அப்படிங்கிறதுக்காக சட்டம் வளைஞ்சு போகாது. எல்லோருக்கும் சமமான சட்டம் தான். அவர் யாராக இருந்தாலும் சரியத் என்பது அனைவருக்கும் சமமானது. அதனால் வந்து சரியத்தினுடைய சட்டத்தில் போய் நீ வந்து பரிந்து பேச வந்திருக்கிறியா அப்படின்ட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிந்து கொண்டார்கள். ஏன்னா ஒரு குற்றவாளிக்கு சப்போர்ட் பண்ணுறது, தவறு செய்யக்கூடியவர்களுக்கு ஆதரவாக நிற்கிறது, அது மிகப்பெரிய ஒரு குற்றம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கோபத்தை பெற்று தந்த ஒரு காரியமாக இருக்கிறது. அதனால் குற்றவாளிகளுக்கு ஒருத்தர் தவறு செய்கிறார் அப்படின்னு சொன்னால் ஒன்று அவரை கண்டிக்கணும், அல்லது எனக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லை, நான் அதை வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரை விட்டு தூர விலகிடணும். அவர் கூட நின்னோம் அப்படின்னு சொன்னால் அதுவும் அது குற்றமாகவே பதிவு செய்யப்படும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பாவமான காரியங்களை செய்வதிலிருந்தும் அதற்கு ஆதரவாக நிற்பதிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.